சித்தர்களை யாரும் நேரடியாக பார்க்க முடியாது. அதனால் நமது கோரிக்கைகளை கடவுளை அடைய ஒரு கருவியாக இருப்பவர்கள்தான் சித்தர்கள். இன்னும் சொல்லப்போனால் கடவுளிடம் கேட்பதை சித்தர்களே முன்வந்து நமக்கு அளிப்பார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். சித்தர்கள் சித்தர்கள் இதையே சித்து விளையாட்டு என்று அழைக்கின்றனர். அதனால்தான் இதுவரை கோவில் கோவிலாக சென்றவர்கள் கூட சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள கோவில்களை கேட்டு அறிந்து தேடிச் சென்று சுவாமி தரிசனம் செய்து வான் புகழும் அளவில்லா செல்வமும் நல்ல ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியுடனும் வாழ்கின்றனர். உதாரணத்திற்கு தமிழக மக்கள் மட்டுமின்றி கேரளா மக்களும் பழனிமலை முருகனை மனம் முருக வழிபட காரணம் அங்கு போகர் சித்தர் ஜீவசமாதி உள்ளதே. அதே போன்று இந்தியாவில் உள்ள பெரும் பெரும் பணக்காரர்கள் எல்லாம் திருப்பதி மலை நோக்கி சென்று வருவதற்கு அங்கு கொங்கணவர் என்ற சித்தர் ஜீவசமாதி உள்ளதே. இப்படி பெருமைமிகு சித்தர்களில் 18 பேர்தான் தலையாய சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அருளும் அன்பும் சிவமும் அளவற்ற சக்தியையும் ஒருங்கே பெற்றுள்ள அந்த 18 சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள பெருமைமிகு கோவில்கள்: அகஸ்தியர் திருவனந்தபுரம் கொங்கணர், திருப்பதி சுந்தரனார், மதுரை கருவூரார், கரூர் திருமூலர், சிதம்பரம் தன்வந்திரி, வைத்தீஸ்வரன் கோவில் கோரக்கர், பொய்யூர் குதம்பை சித்தர், மாயவரம் இடைக்காடர், திருவண்ணாமலை இராமதேவர், அழகர்மலை கமலமுனி, திருவாரூர் சட்டமுனி, திருவரங்கம் வான்மீகர், எட்டிக்குடி நந்திதேவர், காசி பாம்பாட்டி சித்தர், சங்கரன்கோவில் போகர், பழனி மச்சமுனி, திருப்பரங்குன்றம் பதஞ்சலி, இராமேஸ்வரம். மனிதர்கள் யாவரும் ஏதாவது ஒரு திதியில் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். இதை அவரவர் ஜாதகத்தில் அறியலாம். பலருக்கும் தன் பாவ வினையால் எவ்வளவு முயற்சித்தும் தெய்வ அருளை பெற முடியாமல் இருப்பார்கள். அவர்கள் அவர்கள் தன் திதியிலோ அல்லது நட்சத்திரத்திலோ பிறந்த சித்தர்களைக் கண்டு வணங்கினால் பிரச்சனை தீர வழி பிறக்கும். ஒரு முறையாவது உங்கள் சித்தர் ஜீவ சமாதி நேரில் சென்று ஜென்ம நட்சத்திரத்திலோ திதியிலோ சென்று தரிசித்துவிட்டு பின்பு வீட்டிலேயே மறுமுறையில் அந்த குறிப்பிட்ட நாளில் மாதா மாதம் உபவாசமிருந்து வணங்கி வந்தால் பல மாறுதலான வாழ்வு தங்களுக்கு அமையும். வெகு தொலைவில் சில ஜீவ சமாதிகள் அமைந்துள்ளதால் அங்கு சென்று வர இயலாதவர்கள் வீட்டிலேயே ஒரு வெள்ளை விரிப்பின் மீது அமர்ந்து உங்கள் சித்தரின் பெயரை உச்சரித்து முடிந்தால் அவரின் மந்திரங்களை கூறி தியானம் செய்யுங்கள். நல்லதே நடக்கும். திதியில் பிறந்தவர்களே அனைவரும். எனவே திதியில்லாமல் விதி அமையாது. உங்கள் நட்சத்திர நாளை பார்த்து பூஜிக்க முடியாவிட்டாலும் உங்கள் திதி நாளில் பூஜிக்கலாம். அதுவும் முடியாவிட்டால் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் வழிபாடு செய்யலாம். சில சித்தர்களின் ஜீவ சமாதி எங்குள்ளது என்று தெரியாமலேயே இருக்கிறது. சிலர் அங்குள்ளது இங்குள்ளது எனவும் தன் ஊரை வளர வைக்க எத்தனித்து இங்குதான் சமாதி உள்ளது, ஓலைச்சுவடி ஆதாரம் உள்ளது என ஒரு கதையையும் உருவாக்கிய சம்பவம் நிறைய உள்ளது. எது எப்படியோ நம்பிக்கையே தெய்வம். அந்த நம்பிக்கையோடு இருக்கும் இடத்தை நாடிச் சென்று வழிபாடு செய்யுங்கள்.
சித்தர்கள் எந்த திதியில் பிறந்தார்கள் என்பதை வரலாறு சரியாக அனைவருக்கும் குறிப்பிடவில்லை. ஆனால் நட்சத்திரங்களையும் பிறந்த தமிழ் மாதங்களையும் குறிப்பிட்டுள்ளார்கள். கீழே எந்தெந்த நட்சத்திரத்தில் சித்தர்கள் பிறந்தார்கள், அவர்கள் ஜீவ சமாதி எங்குள்ளது, அவர்களுக்கான மந்திரம் ஆகியவை கொடுக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தி வளம் காணுங்கள். அசுவினி நட்சத்திர சித்தர் பெயர் காளங்கிநாதர் ஆவார். இவர் சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. அவரவருக்கு பெயரே மந்திரம். எனவே சித்தர்களின் பெயரை மரியாதையாக உச்சரித்தலே போதும். ஓம் குருவே சரணம் என 3 முறை கூறி ஓம் ஸ்ரீ காளங்கிநாதர் சித்த குருசுவாமியே சரணம் சரணம் என முடிந்தளவு மனம் விரும்பும் வரை கூறலாம். அடுத்து பரணி நட்சத்திரம் சித்தர் போகராவார். இவர் பழனி முருகன் சன்னதியில் சமாதி உள்ளது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் ரோமரிஷி சித்தராவார். இவருக்கு சமாதியும் இல்லை. இவர் உடல் அழியவும் இல்லை. நேரே கைலாயத்திற்கு சென்றுவிட்டார் என வரலாறு கூறுகிறது. இவரை திங்கள்கிழமை வெள்ளையாடை அணிந்து வடக்கு நோக்கி திருக்கையிலே இருப்பதாக பாவித்து வணங்கவும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம் சித்தர் மச்சமுனி ஆவார். இவர் ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரம் சித்தர் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி சங்கரன் கோயில் என்ற ஊரில் உள்ளது. இன்னொருவர் சட்டமுனி சித்தராவார். ஊர் திருவரங்கமாகும். சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 2 சித்தர் வருவர். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் சித்தர் இடைக்காடார் ஜீவ சமாதி திருவண்ணாமலை. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் சித்தர் தன்வந்தரி ஆவார். இவர் வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவ சமாதியானவர். அடுத்து பூசம் நட்சத்திரம் கமலமுனி சித்தர் ஆவார். இவர் திருவாரூர் என்ற ஊரில் ஜீவசமாதி உள்ளது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம் இதற்கான சித்தர் அகத்தியர். இவர் ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. சமாதி கேரள தலைநகரம் திருவனந்தபுரம் இங்கு உள்ளது. அடுத்து மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர் சிவவாக்கிய சித்தராவார். இவர் ஜீவ சமாதி கும்பகோணத்தில் உள்ளது. பெரும்பாலும் சித்தர்கள் ஜீவ சமாதி சிவாலயமாகவே இருக்கும்.